இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் கழிவு. கழிவு 1016வது கழிவு. கழிவுகள் எந்த நாளும் ஒவ்வொரு இடங்களிலும் கழிவுகள் வந்தபடியே தான் இருக்கும். கழிவுகளை நாம் அந்தந்த நேரங்களில் கழிவுகளை கழிக்காவிட்டால் அதனால் பெரிய பாதிப்புகளை அடைகிறோம். உடம்பில் ஏற்படும் கழிவுகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதனை செய்ய வேண்டும். அப்படி கழிக்காவிட்டால் அதனால் பல பிரச்சனைகள், நோய்கள், துன்பங்கள் வந்தபடிதான் இருக்கும். கழிவு, மாடுகளின் கழிவுகள் வந்து பசலையாக உதவும். அதுபோல் மரங்களின் கழிவு, மரக்கறிகள், பழ வகைகள் இவைவற்றின் கழிவு எல்லாம் நாங்கள் வயல்களுக்கு பசலைகளாக உரமாக சேர்த்து வைத்து இந்த பசலைகளை பயன்படுத்துகிறோம். மற்றும் உடுப்புடவைகள் கழிவுகள், எல்லாவற்றிலும் இருக்கிற கழிவுகளை அந்தந்த இடத்தில் தேவையான இடத்தில் ஒதுக்க வேண்டும். அதற்கென்று இங்கு கழிவு தொட்டிகள், கழிவு இடங்கள் என்று இருக்கின்றன. அதனுள் போட்டு நாங்கள் சுத்தமாக சுகாதாரமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.